வந்து சாவி கொடுத்துட்டோம். இனிமேல் வந்து நம்ம நடக்க கற்றுக்கணும். ஏன்னா வண்டி இல்லை இப்போ. புது வண்டி வர வரைக்கும் நாங்கள் நடந்தால் போகிறோம்.
ஐயோ, நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். நான் என்ன பிறக்கும் போது காரோடையா பிறந்தேன்?
பாய் பாய், வீட்டுக்கு போகலாமா?
பாய் பாய்.
சின்ன வயசுல செருப்பு இல்லாம கூட நடந்திருக்கேன், பஸ்ல போயிருக்கேன்.
எவ்வளவு ஆசைப்பட்டு வாங்கின கார்
சார், நான் வேணா வீட்ல டிராப் பண்ணிடுறேனே. வேண்டாங்க, கூல். நான் நடக்க பழகிக்கிறேன், இனிமே போலாம்.
மழை வேறு வந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் போக கரிஷ்மா, சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் போலாம்.
வண்டி இல்லாட்டி இந்த மாதிரி நிலமை பார்த்துங்க, நடக்கணும். வீட்டுக்கு வந்துட்டோங்க. எங்கள் கார் பார்க்கிங் காலியாக இருக்குது, வண்டி இல்லாமல். ஒரு 3 நாள் காலியாக தான் இருக்கும். ஏ பின்னாடி நாய் வருது பார். ஹாய், welcome to BMW ஃபேமிலிங்க. இன்றைக்கி நம்ம குவிட் வண்டியை வந்து கம்பெனிக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். அதாவது நம்மளோட புது வண்டி வந்துருச்சான், பழைய வண்டி கொண்டு வந்து விட்ருங்க, ஒரு 2-3 நாளில் புது வண்டி வந்துடும் கைக்கு அப்படின்றாங்க. சரி ஓகேன்ட்டு நான் இப்போ வண்டியை ஓப்பன் பண்ணி இந்த மேட்டெல்லாம் போட்டிருந்தேன் வண்டியில். அது நான் போட்ட மேட்டு நம்மளோட புது வண்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. என்னென்னமோ வச்சுருக்குங்க பாருங்கள் குழந்தைங்க, பாருங்கள். இது ஃபுல்லாக வண்டிக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் எடுத்துடும். நம்ம ஒரு பாரு காசுலாம் இருக்குது வண்டிக்குள்ளே.
ம்.
இதே கரிஷ்மா இருந்துச்சுன்னா எடுத்து அதை வச்சுருக்கோம் பாரு. 30 ரூபா கிடச்சிருக்கு.
எனக்கு தாங்க அது.
இந்த மாதிரி காசு கிடைக்குமா பாரு.
ஆமா, கிடைக்காது.
30 ரூபா, 30 ருபீஸ்,
மெஹக்கி வச்சிருந்தா நகை வைக்கிறதுன்னு தெரியாது.
30 ருபீஸ்.
அதே என்ன கவர் இருக்கு, எடுங்க.
என்ன கவரு? அது அந்த பக்கம் போவோம்.
ஓகே.
இந்த பக்கம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ம்.
ஏப்பா இதெல்லாம் வந்து வண்டிக்குள்ளே இருந்த ஐட்டங்கள், இதெல்லாம் வச்சுருவோம்.
ஆ, அங்கே இருக்கு.
30 ரூபா அதில் இருக்குது, அப்புறம் எடுப்போம். அந்த பக்கம் வா வண்டிக்கு. இந்த பக்கம் என்ன இருக்குது? வண்டியோட டாக்குமெண்ட் இதில் நீ கொடுத்தேன்னா வந்துட்டேன்.
ஆமாம், அதில் இருக்கு. புது வண்டியோட.
பழைய வண்டியோட டாக்குமெண்ட்டுமா?
ஆ
சாவி இருக்குது அதுக்குள்ளே.
ஆமாம், அது
2 சாவி இருக்குது, டாக்குமெண்ட் இருக்குது. நீ வரணுமா கரிஷ்மா? கையெழுத்து போடணுமா?
சரி.
கியா சோனட்டோட தான் இதில் வைக்கிற. அவங்க பார்த்தாங்கன்னா 10,000 ரூபா கம்மி பண்ணிடுவாங்க அப்புறம் பார்த்துக்க. இது கியா சோனட்டு.
ஆமாம், எல்லாமே கியா செலக்ட் பண்ணிட்டு.
ஆமாம், அந்த வண்டி பார்த்ததுக்குள்ளே இதில் வைக்காத முடியுமா? அப்புறம் நீங்கள் 10,000 ரூபா கம்மி பண்ணி போட போகிறாங்க.
எதுக்கு?
எதுக்கு? இதுக்கு தான் வேறு கம்பெனி பேப்பர் வச்சுருக்கேன்னு.
ஆ ஆ, அப்படியா?
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, சொல்கிறேன் உனக்கு. அப்புறம் வந்து அந்த பக்கம் போவோம் வா.
இங்கே என்ன இருக்குது? இம்மாவோட ஷூ இருக்குது. ஆ,
ம், மேட் எடுங்க.
இந்த மேட் இருக்குது. அப்புறம் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா,
நிறைய திங்ஸ் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் நமக்கு முக்கியமான பொருட்கள், புது வண்டிக்கு தேவைப்படும். பாட்டு, இது எப்படி, இதையும் இப்படி வச்சுட்டியா? உன் கண்ணாடி, காசுலாம் இருக்குமா நிறையா. காசு முக்கியம் தெரியுமா? இந்தா
வண்டிக்கு காசு தேவை. இதெல்லாம் வண்டி
புடி.
பொருள் எல்லாம் இங்கே.
அப்புறம் இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கேன்னு தெரியலையே. இது உன்னோட பேக்கு,
ம்
உன்னோட பர்ஸு.
ம் ஆமாம், கவர் வேணும்.
இதெல்லாம் முக்கியம்ல. இது நம்ம புது வண்டிக்கு தேவைப்படும்.
ம்,
ஓகேவா?
இதுள்ள என்ன இருக்குது?
இது ரெனால்டோட புக்கு இருக்குது, நான் பார்க்குறேன் விடு. இதெல்லாம் வண்டிக்குள்ளது தான். ஓகேவா?
அது உள்ள என்ன இருக்குது?
ஒன்றும் இல்லைம்மா,
கையில் உள்ள பேக் உள்ள.
அது ஃபஸ்ட் எய்டு கிட்டுமா வண்டிக்கு.
ம்,
இந்தா இதெல்லாம் அப்படியே வை.
நீங்கள் வச்சுங்க, எனக்கு வேணும்.
எவ்வளோ குப்பை வண்டியில்.
இல்லை, அது எல்லாமே தேவையான சாமான் பொருள்.
சரி, இந்த பக்கம் என்ன இருக்குது?
அங்கே இருக்கல முன்னாடி.
இந்த இதில் பின்னுலாம் இருக்குப்பா, எடுத்துரு. அப்புறம்
ம், லாஸ்ட் இருக்கு.
அந்த பக்கம் என்ன இருக்குது?
அது இருக்கல.
இந்த வண்டிக்கு உண்டான ஸ்ப்ரே, இது கண்டிப்பாக வேணும். ஆ, இது வேணும், சேஃப்டி.
ம், சரி, இதில் வச்சுங்க.
ஓகே,
இது எடுக்கணும், இது வேணும்.
இது வேணும்ல, ஸ்க்ரூ ட்ரைவர் வேணும் அதுக்கு.
ஆமாம்.
எப்படி இந்த ஐடி கார்டு, கண்ணாடி அதெல்லாம் வை. இப்போ நீ போய் ஸ்க்ரூ ட்ரைவர் ஸ்டாரு,
ம், இங்கே கீழே மேட்டு.
ஆ சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துட்டு வா.
ம்,
இது எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. அது ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு வந்து சோடு முடுமா வருதா?
ஆ வந்துடுது.
ஆட்டோமேட்டிக் வண்டிக்கு வந்து ரொம்ப முக்கிய தேவைங்க அது. புது வண்டிக்கு இதை மாட்டிடுவோம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம குளிச்சுட்டு
ம்.
நம்ம
நானும் ஒரு வாட்டி உள்ள செக் பண்ணணும்.
அதை அப்புறம் பண்ணிக்க. இப்போ நம்ம கிளம்புவோம், குளிச்சுட்டு வண்டியை கொடுக்க போவோம். ஓகேவா? பிள்ளைங்களுக்கு தெரியாது இன்றைக்கி வண்டியை கொடுக்குறோன்னு.
ஆமாம், அவர் இருக்கும்போது தெரியாது நமக்கு.
ஆமாம், தெரிஞ்சால் இல்லாட்டி போகும்போது வண்டியை வந்து தொட்டு பார்த்துட்டு போயிருப்பாங்க.
ஆமாம்,
என்ன செய்ய சொல்கிறீங்க? குழந்தைங்க வரும்போது வண்டி இருக்காது. சரி, ஓகே, ஒரு ஃபோட்டோ எடுத்து இப்போ தான் கால் பண்ணான் ஷோரூம்லேருந்து வாங்க.
அது தெரியாது. ஷோரூம் இப்போ தான் கால் பண்ணிட்டானா? சரி.
சரி, ஓகே, பார்க்கலாம். சரி, நம்ம கிளம்புவோம்.
நபா, மெஹக், இமான் 3 பேரும் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்,
ம். இதெல்லாம் எடுக்க வேணுமா?
அவங்களுக்கு அதெல்லாம் இருக்கட்டும். அவங்களுக்கு இந்த வண்டியை கொடுக்கவே மனசு இல்லை.
இது இது இது
அதெல்லாம் இருக்கட்டும்மா, நீ என்ன ஒரேடியாக இது பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் இருந்துட்டு போகுது. அதெல்லாம் புது வண்டி வரும்போது நம்ம புதுசாக மாட்டிக்கலாம்.
இது ஒன்று சேஃப்டியாக வச்சுருவோம்.
இந்த இதெல்லாம் இருக்குல்ல,
இது சேஃப்டியாக வச்சுருவோம்.
இதையும் வைப்போ. அதை கூட வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வண்டியில் உள்ள பெட்ரோல் வந்து 150 கிலோமீட்டர் போகும். ஓகேங்களா? இப்போ கரிஷ்மா வந்துட்டாங்க கிளம்பி.
ஆமாம்,
இப்போ நம்ம கிளம்பி ஷோரூம் போகணுன்னு சொன்னால் கரிஷ்மா சொன்னாங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு அக்கா வீட்டுக்கெலாம் போயிட்டு இந்த வண்டியை காமிச்சிட்டு பழைய வண்டியை கடைசியாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகணுன்றாங்க.
அக்கா என் தம்பி வந்திருக்கான்ல துபாயிலேருந்து, அவனுக்கு ஆமி இல்லை, இது காட்டிட்டு போகலாம் என் தம்பிக்கு.
ஆமாம், அதுக்கு புது வண்டியை காட்டுறது ரீசன் இருக்குமா? சரி சரி, ஓகே, புடி போகலாமா?
ஆ
கடைசியாக ஓட்டுறோமா?
ஆமாம், பிஸ்மில்லா.
இந்த மாதிரி அது இல்லாமல் எனக்கு இதாக இருக்குது பாரு. அந்த ரிங் இருந்துச்சு பார்த்தியா?
இந்த कैसे बोलना है, कार साइड से லாஸ்ட்
நம்மளோட கார் பார்க்கிங்கில் இருந்து கடைசியாக வண்டி எடுக்கிறோம்.
ரிவர்ஸ், லாஸ்ட் ரிவர்ஸ் பண்ண போகிறோம்.
இதோட இந்த வண்டி
இங்கே எல்லாம் ஒன்றுமே இல்லையா?
அடுத்து புது வண்டியை நம்ம கார் பார்க்கிங் விடுறதுக்கு அதெல்லாம் இருக்கட்டும்,
இது இது ஸ்பீக்கர் எல்லாம், ஆ இங்கெல்லாம் ஸ்பீக்கர் இருக்கு பாருங்க.
இதெல்லாம் இருக்கட்டும்.
டாட்டா பாய் பாய். இந்த
வீட்டுக்கு டாட்டா சொல்லிடு. குட்டு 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 வந்து வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு டாட்டா சொல்லிடுச்சு.
குவிட் டாட்டா பாய் பாய்.
இந்த ரோட்டில் கடைசியாக வர்றது கிட்டு.
ஆமாம்,
மழை ஃபுல்லாக மழை காலம். அடுத்து நம்ம கைகர் வந்தோடனே உங்களுக்கு அது சூப்பராக இருக்கும் கைகர்.
காட்டுறோம்.
பாருங்கள், நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல சரியில்லை சரியில்லைன்னு, அது வந்து ஆளுக்கள் வாய் மூலியமாக சொல்கிறது. ஆனால் அதில் என்ன பிரச்சனைன்னா அந்த என்ஜின்னு 1 லிட்டருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஸ்பீடில் வந்து கைகர் அடிச்சுக்க வேறு வண்டியே கிடையாது. நிறையா ஸ்பீட் டெஸ்ட் வச்சு பார்த்துருக்காங்க. அதில் கைகர் தான் வந்து சும்மா ராக்கெட் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, கரிஷ்மாவோட அம்மா வீட்டுக்கு போகிற வழி வந்துடுச்சு.
அம்மா வீட்டு.
அம்மா வீட்டில் வண்டி நிப்பாட்டிட்டு கடைசியாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி.
ஆ
ஓகேவா?
ஓகே.
சரி, யாரோ நிற்கிறாங்க. இவங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்க வீட்டில் வண்டியை காமிச்சிட்டு போக வந்திருக்கோம். வண்டியை காமிச்சிட்டே கரிஷ்மா பாய் பாய் சொல்லிடு.
ஆமாம், பாய் பாய்.
இப்போ வண்டி வந்து அவங்க எல்லாட்டையும் காமிச்சாச்சுங்க. இப்போ நான் ரெனால்ட் ஷோரூமில் கால் வந்துருச்சு. நம்மளோட வண்டி வந்துருச்சான், பெங்களூருக்கு வந்துருச்சு. அங்கேருந்து இங்கே வரணும். ஒரு 2-3 நாளில் எனக்கு தெரிஞ்சு வண்டி நமக்கு டெலிவரி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கை. ஆமாம்.
இப்போ இந்த வண்டியை போய் கொடுத்துட்டு நம்ம ரிட்டர்ன் வருவோம். ஓகே, அங்கே போய் வீடியோ காட்டுறேன். இடையில பசிக்குதுன்னு சொன்னாங்க கரிஷ்மா.
ஆ சமோசா, அப்புறம் வடைப்பாவ்.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க? சமோசா, வடாப்பாவு, ஜூஸா?
ம், ஜூஸ்.
ஜூஸ் எதுக்குமா ரெண்டு வாங்கிட்டு வந்தீங்க? ஒன்று வாங்கிட்டு வந்துக்கலாம்ல.
இது உங்களுக்கு ஃபேவரட் இல்லை?
ஃபேவரெட்டு தான்.
ஆமாம், இது எனக்கு ஃபேவரட் சிக்கு.
ஓகே, சாவி வந்து ரெனால்ட் ஷோரூமில் வந்து நான் ஒப்படைக்க போகிறேன். கரிஷ்மா பேரில் இருந்த வண்டி ஃபினிஷு. இப்போ புது வண்டி வந்து என் பேரில். இப்போ நாங்கள் வந்து சாவி கொடுத்துட்டோம். இனிமேல் வந்து நம்ம நடக்க கற்றுக்கணும். ஏன்னா வண்டி இல்லை. இப்போ புது வண்டி வர வரைக்கும் நாங்கள் நடந்தால் போகிறோம். பாய் பாய், வீட்டுக்கு போகலாமா?
பாய் பாய்.
பாருங்கள், ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம் வண்டியை விட்டுட்டு.
ம்,
மழை வேறு வந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் போ கரிஷ்மா, சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் போகலாம்.
வண்டி இல்லாட்டி இந்த மாதிரி நிலமை பார்த்துங்க, நடக்கணும்.
நடந்து.
சரி, ஒரு 2-3 நாள் தானே, அப்புறம் புது வண்டி வந்துடும்.
ஆமாம், இப்போ அம்மா வீட்டுக்கு வரும்போதே நடந்தது போகணும், நடந்து வரணும், 2 நாள்.
நடந்து போனால் நடந்து வரணும் ஒரு 3 நாள். ஓகே, பார்த்துக்கலாம். வீட்டுக்கு வந்துட்டோங்க. எங்கள் கார் பார்க்கிங் காலியாக இருக்குது, வண்டி இல்லாமல். ஒரு 3 நாள் காலியாக தான் இருக்கும். இந்த இடத்துல தான் வண்டியை நிப்பாட்டணும் வந்து. இப்போ காலியாக இருக்குது கார் பார்க்கிங். கரிஷ்மா வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ரோட்டில் புது வண்டி வந்தால் இடிக்குன்னு சொல்லிட்டு சைடில் உள்ள கிளைகளெல்லாம் வந்து வெட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஏ பின்னாடி நாய் வருது பார். சீக்கிரம் மழை பெய்யுது.
குழந்தைங்களுக்கு தெரியாது, குழந்தைங்க சாயங்காலம் வந்ததுக்கப்புறம்.
இங்க வண்டி இல்லை, எங்கே போச்சுன்னா இமானு நபா சொல்லுவாங்க.
ஆமாம், சாயங்காலம் இமான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரி, இந்த வீடியோ முடிச்சிருவோமா கரிஷ்மா?
ஓகே,
வீடியோ முடிச்சிருவோம். நாளைக்கு வந்து ஒரு 2-3 நாளில் புது வண்டி வந்துடும். அடுத்து நம்ம வீடியோ போட்டோம்னா அது புது வண்டியோட வீடியோவாக தான் இருக்கும்.
ஆமாம், இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நைட்டு விருந்து இருக்கு ஹோட்டலில் தங்கச்சி.
அதனால் அதெல்லாம் பார்ப்போமா?
ஆமாம்.
சரி, ஓகே, அதெல்லாம் போடுவோம்.
ஆ ஓகே, பாய்.
ஓகே, முடிச்சிருவோம். பாய். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணுங்க. Okay, bye.
சரிம்மா, வீட்டை தரமா நீ. நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம், நீங்களும் போங்க. Okay, bye.